வசதி இல்லை. இங்க நாய் நரி பூனை எல்லாம் குட்டி போடுதே, ஒரு புள்ளத்தாச்சி ஈன முடியுதா?
ஈனம்
மிக முக்கியமான விஷயம், மிருகங்களுக்கு இருக்கிற வசதி மனிதர்களுக்கு இல்லை.
இல்லை, அதுதான்
எங்கேயாவது நாய்க்கு வந்து பிரசவ ஆஸ்பத்திரி பார்த்துருக்கீங்களா? நரி, மானு, பூனை, யானை இதுகளுக்கெல்லாம் மகப்பேறு மருத்துவமனை என்று உண்டா?
நரி, பூனை,
ஒரு யானைக்கு இன்னொரு யானை போய் பிரசவம் பார்க்குமா? ஒரு மானுக்கு ஒரு சிங்கத்துக்கு இன்னொரு மானோ சிங்கமோ போய் பிரசவம் பார்க்குமா? அது இயல்பா இருக்கு. மனித வாழ்க்கை மாறி போச்சு.
சுகமான பிரசவம் வீட்டிலே தானே, சுய நம்பிக்கை கூடும் நேரம் இதானே. இயற்கையின் கொடையை ஏற்றிடு தாயே, இதற்கொரு மருத்துவம் எதற்கு தாயே? தாயே உனக்குள்ளே ஒளிந்திருக்கும் தேவியை நோக்கே உடலின் சக்தியை உணர்ந்திடு தாயே. இயற்கையின் இதழில் அன்பு மலர்ந்திட மருந்தின்றி மகிழ்ச்சி பொழியுமே தாயே. சுகமான பிரசவம் வீட்டிலே தானே, சுகமாய் மலரும் உயிரிங்கே தானே. அன்பு சூழ உறவுகள் வாழ ஆரோக்கியம் தழைக்குமே தாயே. இயற்கை தந்த வரம் இது தானே, இதற்கொரு மருத்துவம் எதற்கே? அன்பே மருந்து நம்பிக்கைய பூசை அகத்தில் உறுதியே வேறாகட்டும். தாய் மொழியில் குழந்தை மலர தாலாட்டும் குரலில் அன்பு நிறைய வீட்டில் பிறந்தால் வளமாயிருக்கும் வாழ்வின் வேறே வீட்டிலே தானே. இயற்கையின் சக்தியை உணர்ந்திடு தாயே, மரபு வழியில் நடந்திடு தாயே. உடலின் மொழியை அறிந்திடு தாயே, இதை விட சிறந்த மருத்துவம் வேறு உண்டா தாயே? இயற்கையின் அழகே குழந்தை பிறப்பு, இதற்கொரு மருந்து எதற்கு தாயே? இறைவன் அருளும் இந்த வரத்தை இன்பமுடன் ஏற்றிடு தாயே. சுகமான பிரசவம் வீட்டிலே தானே, சுயநம்பிக்கை கூடும் நேரம் தானே. இயற்கையின் கொடையை ஏற்றிடு தாயே, இதற்கொரு மருத்துவம் எதற்கு தாயே? சுகமான பிரசவம் வீட்டிலே தானே, சுய நம்பிக்கை கூடும் நேரம் இதானே. இயற்கையின் கொடையை ஏற்றிடு தாயே, இதற்கொரு மருத்துவம் எதற்கு தாயே? சுகமான பிரசவம் வீட்டிலே தானே, சுகமாய் மலரும் உயிர்க்கே தானே.